வணக்கம், நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது கந்த புராணத்தின் மூன்றாவது பகுதி. நமது சேனலில் பதிவிடும் அனைத்து பதிவுகளும் உடனடியாக உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்துங்கள். கந்தபுராணத்தின் மூன்றாவது பகுதி தொடங்குகிறது. இதன் முன் பகுதியை நமது சேனலில் காணுங்கள். அந்த சமயத்தில் சூரபத்மனால் கொடுமைப்படுத்தப்பட்டு அஞ்சி நடுங்கிய திக்பாலர்களும் பிரகஸ்பதியும் மற்றும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை காண்பதற்காக கைலாய மலையை நோக்கி ஓடோடி வந்தார்கள். ஆனால் அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களுடைய எண்ணத்திற்கு நேர் விரோதமாக இருந்தது. பார்வதி தேவி தவம் புரியும் நிலையிலும் அவளுடைய நாதரான பரமேஸ்வரன் ஜின்முத்திரையுடன் தோற்றமளித்ததால் மன்மத பானங்களுக்கு யாருமே இலக்காகவில்லை. உலகவாசிகள் அனைவருடைய உள்ளத்திலும் காம இச்சை தலை தூக்கவே இல்லை. அதனால் தேவர்கள் மனம் கலங்கினார்கள். இந்திரனுக்கு இந்திராணியின் மீதும், நான்முகனுக்கு கலைமகளிடமும், திருமாலுக்கு திருமகள் மீதும் சிறிதும் ஆசையோ மோகமோ ஏற்படவில்லை. உலகத்திலுள்ள அசையும் பொருள் அசையா பொருட்கள் அனைத்துமே அசையற்றவனாகவே மாறிவிட்டன. ஆகையால் குழந்தை உற்பத்திகள் அடியோடு நின்று போய்விட்டது. அசுரர்களுடைய தொல்லைகள் தான் அதிகமாகிக் கொண்டே வந்தது. இம்மாதிரியான நிலைமாற்றங்கள் ஈஸ்வரனாகிய சிவபெருமானால் தான் நீக்கப்பட வேண்டும் என்று கருதித்தான் தேவர்கள் அனைவரும் கைலாயத்திற்கு வந்து கூடியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அங்கு வந்து எந்த ஒரு பயனும் இல்லாமல் போய்விடும் போல் இருக்கிறது என்று அவர்களுக்கு தோன்றியது. ஞான நிலையில் அமர்ந்திருக்கும் பரமசிவனிடம் அவர்கள் சொல்ல முடியாதபடி நந்தி தேவர் குறுக்கே நின்றார். தரிசனம் கிடைக்காமல் அவர்கள் மனம் வருந்தினார்கள். சூரபதுமன் முதலான அசுரர்களின் கொடுமைகளிலிருந்து உலகத்தையும் தங்களையும் பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு தேவேந்திரன் மற்ற தேவர்கள் புடைசூழ கைலாய மலையிலே தங்கியிருந்து கடும் தவம் புரிந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து கொண்டு பஞ்சபாணனான மன்மதனும் தன் மனைவியான ரதி தேவியிடம் சிறிதும் காதல் ஏற்படாததாலும் தன் காமத்தொழிலை உலகில் சரிவர நடத்தி வர முடியாத நிலையிலும் தவக்கோலம் பூண்டு சித்தத்தை சிவன் மீதே வைத்து உறுதியான மனதோடு நூறு ஆண்டுகள் தவம் புரிந்து வந்தான். ஆனால் பிரம்மாவின் மைந்தர்களான சனகாதி முனிவர்களின் மனதிலிருந்த அந்த ஞானத்தை போக்கி அவர்களுக்கு ஞான மார்க்கத்தை பரமேஸ்வரர் உபசத்தாரே தவிர தேவர்களின் நிலையை பார்க்கவே இல்லை. எனவே அவர்கள் அரும்பெரும் தவம் இயற்றியும் பயனின்றி வீண் கஷ்டமே அடைந்தார்கள். தேவர்கள் அனைவரும் தங்கள் தவங்களிலிருந்து விடுபட்டு சிவபெருமானின் மாளிகை வாசலில் காவலாக அமர்ந்திருந்த சாலங்காயனரின் மகனான நந்திகேசரை நாடினார்கள். அவரை வணங்கி பரமசிவனை உள்ளே சென்று பார்ப்பதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் மகேஸ்வரனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டிருக்கும் நந்தி தேவர் அவர்களுடைய கோரிக்கைக்கு சிறிதும் செவிசாய்க்கவில்லை. நீங்கள் ஈஸ்வரனை பார்க்க முடியாத நிலையில் இருப்பதோடு இந்த சமயம் இந்த கைலாய மலையிலே நீங்கள் தங்கியிருக்கவும் கூடாது. ஆகையால் நீங்கள் அனைவரும் உடனே இவ்விடத்தை விட்டு திரும்பிச் செல்லுங்கள் என்று அதிரடியாக உத்தரவிட்டார். அதனால் மனம் வாடிய தேவர்கள் அங்கிருந்து பிரம்மலோகத்திற்கு சென்றார்கள். அங்கு சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவை தரிசித்து அவர்கள் மூலமாவது தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ள முயலலாம் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். பிரம்மத்தேவனுக்குரிய மனோவதி என்னும் நகரம் மிகவும் சிறப்பானது, மிகவும் மங்களகரமானது. அங்கே வியப்பூட்டும் எண்ணிறந்த நந்தவனங்களும் சின்னஞ்சிறு வாய்க்கால்களும் மலை அருவிகளும் உள்ளன. எந்த பருவத்திலும் பூத்து மலரக்கூடிய பூக்களோடு அழகு பொழிவதும் நிழல் தருவதுமான மரங்களும் அப்பட்டினத்தில் நிறைந்திருந்தன. மனோவதி பட்டினத்தில் எப்போதும் பொலிவுற விளங்கும். அங்குள்ள மாட மாளிகைகள் மனதைக் கவரும் வண்ணம் மிகவும் வியப்பூட்டும். பலவித ரத்தனங்களின் ஒளியோடு வினோதமான முறையில் ஜொலித்து கொண்டிருக்கும். அளவு கடந்த ஆசை, கோபதாபம் முதலான உட்பகைக்கெல்லாம் அந்நகரத்தில் இடமே இல்லை. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த மகத்தான மனோவதி பட்டினத்தில்தான் தேவர்களால் வணங்கப்பட்ட பிரம்மதேவன் பிரகாசிக்கிறார். வேத எழுத்துக்களை அணிகலனாக அணிந்திருக்கும் தம் பத்தினியான சரஸ்வதி தேவியுடன் திவ்யமான சிம்மாசனத்தில் நான்முக பிரமன் வீற்றிருந்தார். உலகிற்கு பிதாமகரான அவரை தேவர்களோடு தேவேந்திரன் வந்து வணங்கி நின்றான். பிரகஸ்பதி முதலான தேவர்கள் நான்முக பிரமனை வணங்கி, கலைமகள் நாதனே, எங்களுக்கெல்லாம் தாய், தந்தை, குரு, பிதா, மகன், சகோதரன், நண்பன், ஐஸ்வர்யம், தெய்வம் அனைத்தும் நீங்கள்தான். எல்லா ஜீவன்களின் சேர்க்கையான சமஷ்டியும் பிரிந்திருப்பனவான வியஷ்டியும் நீங்கள்தான். உலகத்தில் தலைவனும் தத்துவப் பொருளும் அந்த தத்துவப் பொருளின் உட்கருத்தை அறிந்தவரும் அவற்றிற்கு எட்டாத நிலையில் உயர்ந்திருப்பவரும் மாயா பிரபஞ்சங்களிலிருந்து வேறுபட்டவரும் நான்முகனாகிய தாங்கள்தான். உலகத்தையும் ஆக்குதல், காத்தல், அழித்தல், சிருஷ்டி, திதி, சம்ஹாரம் என்னும் முத்தொழில் புரிபவரும் நீர்தான். ருக்கு, யஜுர், சாமம் அல்லது அகாரம் உகாரம் மகாரம் இம்மூன்றுடன் கூடிய ஓம் எனப்படும் பிரணவமும் வேள்வி கர்ம பலன் சொர்க்கம் என்பனவும் உம் முகத்திலிருந்துதான் வெளிவந்திருக்கின்றன. முத்தொழில் புரியும் மும்மூர்த்திகளின் சொரூபமான உமக்கு நமஸ்காரம். சகலநாயகரே, பிரம்மாவாக இருந்து நீரே உலகை படைக்கிறீர். திருமாலாக இருந்து நீரே உலகை காத்து அருளுகிறீர். பரமசிவனாக இருந்து நீரே சராசரமாக இந்த உலகத்தையும் வெகு விரைவில் அளிக்கிறீர். ஜெகத்நாதரான உமக்கு நமஸ்காரம். உலகை படைக்கும் உமக்கு நமஸ்காரம். ஈஸ்வரா, அனைத்திற்கும் மூலகாரணமான உமக்கு நமஸ்காரம். உம்மிலிருந்து வேறுபட்டதாகவும் வியப்பூட்டுவதாகவும் உள்ள இந்த பிரபஞ்சம் அனைத்திற்கும் உம் உள்ளேயே அடங்கியிருக்கின்றன. எல்லா ஜீவன்களும் உமக்கு வசப்பட்டுள்ளன. அத்தகையவரான உமக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் என்று போற்றி துதித்தார்கள் என்று போற்றி துதித்தார்கள். தம் இருக்கை தேடி வந்து தம்மை வணங்கி துதித்து நிற்கும் அதி உன்னதமான தேவர்களை நோக்கி கருணை செல்வரான பிரமதேவன் அருள் புரிய மனம் கூர்ந்து கூறலானார். தேவர்களே, நீங்கள் அனைவரும் என்னை நாடி துயரமே உருவாக இங்கு வந்து சரணடைந்திருக்கும் காரணம் என்ன? வாடிய முகங்களோடு நிலையிழந்தவர்கள் போல் மனம் சஞ்சலித்து நீங்கள் காணப்படுகிறீர்கள். தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான தேவேந்திரனோ தன்னுடைய வழக்கமான உற்சாகத்தை இழந்து கொம்பு ஒடிந்த காளைமாட்டைப் போல் விசனத்தோடும் வஜ்ராயத்தை கீழே நழுவிட்ட நிலையிலும் காணப்படுகின்றான். அக்னி தேவனோ தனக்கு இயற்கையான ஒளியை இழந்து புகை நிறமாக மாறி அசுரர்களால் ஏற்பட்டு வரும் தொல்லைகளைப் பற்றி துயரத்தோடு எப்போதும் என்னிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கின்றான். யமதர்மராஜனும் தன் கையில் பிடித்திருக்கும் கால தண்டாயத்தினால் நிலத்தை கீறிக்கொண்டும் தொங்கிய முகத்தோடும் தன் மனதில் குடிகொண்டிருக்கும் துன்பங்களையெல்லாம் என்னிடம் கூறுகிறான். நிருதியோ தன் கையில் உன்னதமான வாளை பிடித்து கொண்டு பற்களை இழந்த கெட்ட திசைப்பட்ட சர்ப்பம் போல் சோபை இழந்து நிற்கின்றான். இவையெல்லாம் ஏன்? வருணதேவனும் அதே நிலைமையில் தான் இருக்கின்றான். என்றுமே பழுதற்ற பாசக்கயிற்றை கையில் வைத்திருந்தும் கயிற்றால் கட்டப்பட்ட பசுவைப் போல் வருணதேவன் முறிந்து போன உள்ளத்தோடு துயரமே உருவாகி இருக்கின்றானே. வாயுதேவனோ பட்டுக்கொடி ஏதும் கட்டப்படாத கொடி தம்பத்தை தன் கையில் ஊன்றுகோலாக பிடித்து கொண்டு பிச்சை கேட்டு பிழைக்கும் யாசகனைப் போல் துயரத்தோடு தோற்றமளிக்கின்றான். செல்வத்திற்கு அதிபதியான குபேரனோ தன்னுடைய மாளிகையில் சங்க நிதியையும் பதும நிதியையும் விட்டுவிட்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதே பெரிதென கருதி இங்கு வந்திருப்பவன் போல் காணப்படுகின்றானே. ஈசனானும் பாம்பாட்டியால் பற்கள் பிடுங்கப்பட் பிடுங்கப்பட்ட பாம்பரசன் போல் தன் கையில் கூர்மடங்கிய சூலத்தை பிடித்து கொண்டு நிற்கின்றானே. ஏழு மருத்துக்களே, நீங்களும் ஏன் இப்படி சூழ்ந்து நின்று கொண்டு பிரம்மாண்டமான மலைகளால் தடுக்கப்பட்ட ஆற்று வெள்ளத்தைப் போல் தோற்றமளிக்கிறீர்கள்? அஷ்டவசுக்களும் தங்கள் பொலிவை இழந்தவராக எதை கண்டோ அஞ்சி நடுங்கும் பாவனையில் கோபத்தோடு சீறி பாய்ந்து வரும் கருணனைக் கண்டு மருண்டு நிற்கும் நாகத்தைப் போல் கதிக கலகத்தோடு காணப்படுகிறார்கள். அது எதற்காக? ஏகாத சரித்திரர்களின் வாடிய சூம்பிய முகபாவத்திலிருந்தே அவர்கள் மனோதிடத்தை முற்றிலும் இழந்து விட்டிருக்கிறார்களே என்பது புலனாகிறதே. இந்த பனிரெண்டு சூரியர்களோ மனப்புழக்கத்தால் பிரகாசம் இழந்து பகலில் ஏற்றிய விளக்கு வெளிச்சம் போல் மங்கலான தோற்றத்தோடு காணப்படுகிறார்கள். தேவாதி தேவர்களே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய பதவியிலிருந்து தள்ளப்பட்டவர்கள் போல் தத்தளிக்கிறீர்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதை என்னிடம் கூறினால் அதற்கு என்ன செய்யலாம் என்பதை நான் ஆராய்ந்து கூறுவேன் என்றார் பிரம்மதேவன். உடனே அங்கு கூடியிருந்த தேவர்கள் அனைவரும் பெரிதாக கூச்சலிட்டார்கள். அப்போது தேவேந்திரன் அவர்களை பார்த்து அடக்கிவிட்டு தேவகுருவான பிரகஸ்பதியை நோக்கி, தேவகுருவே, கொடிய அசுரர்களால் நமக்கும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் மகரிஷிகளுக்கும் பலவராகவும் விளைந்து வரும் பயங்களைப் பற்றி பிரம்மதேவரிடம் தாங்களே எடுத்து சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு இசைந்த தேவகுருவான பிரகஸ்பதி தேவர் நான்முகனை கைகூப்பி வணங்கி கூறத் தொடங்கினார். தாமரையில் தோன்றிய இறைவனே, கொடிய அசுரனும் மிக பலசாலியுமான சூரபத்மன், சிங்கமுக அசுரனான சிம்மலக்கதரன், யானை வடிவமுள்ள தாரகாசுரன் முதல்வர்களால் தேவர்கள் அனைவரும் அளவிட முடியாத தொல்லைகளையும் தோஷங்களையும் அடைந்திருக்கிறார்கள். அசுரர்களோடும் தன் சகோதரர்களோடும் சூரபத்மன் வால் நட்சத்திரம் போலவே தோன்றியிருக்கின்றான். அனைவருக்கும் இருதயமாக விளங்கும் தங்களுக்கு இது தெரியவில்லையா? உலகத் தந்தையே, கச்சேவருக்கும் மாயைக்கும் மகனாக பிறந்திருக்கும் அந்த கொடிய அசுரனான சூரபத்மன் சிவபெருமானிடமிருந்து சக்தி வாய்ந்த வரங்களை பெற்று இந்திராதி தேவர்களையெல்லாம் எதிர்த்து போராடி எல்லோரையும் யுத்தத்திலே தோற்கடித்து விட்டான். தற்போது அனாதைகளைப் போல் இங்கே உங்கள் முன்னிலையில் ஏங்கி நிற்கும் இவ்தேவர்களோ அந்த அசுரனுக்கு பயந்து பல விதங்களிலும் குற்றேவல்கள் செய்து வருகிறார்கள். இது மிகவும் வெட்கக்கேடான விஷயமல்லவா? தேவேந்திரன் நாள்தோறும் அந்த அசுரனுடைய அரண்மனையில் மேகத்திலிருந்து பொழியும் தண்ணீரில் சாணியை கரைத்து தெளித்து கழுவுகிறான். அக்கினி தேவனோ தன் பரிவாரங்களான முப்பத்தொன்பது அக்கினிகளோடும் தீவெட்டியை கையில் ஏந்தி கொண்டு சந்தோஷப்பட்டவன் போல் அந்த அசுரனை அண்டியே நின்று கொண்டிருக்கின்றான். யமதர்மராஜனோ சயரோகன் முதலான வியாதிகளான தன் தூதுவர்களோடும் தேவ மருத்துவர்களான அச்சிவினி தேவர்களோடும் அந்த அசுரனுக்கு ராஜ வைத்தியனாக தொண்டு புரிகின்றான். இவ்வாறாக பிரகஸ்பதி தேவர் கூறி முறையிட்டு முடித்ததும் தேவேந்திரன் சற்றென்று எழுந்து நின்று பிரம்மாவை நோக்கி, கமலசனரே, தாரகாசுரனின் அண்ணனான சூரபத்மன் உலகத்திற்கு இழைத்து வரும் அநீதிகளைப் பற்றி தற்போது உங்களிடம் தேவகுரு தெரிவித்தது ஆயிரம் ஆயிரத்தில் ஒரு அம்சம்தான். அவன் கொடுத்து வரும் கொடுமைகள் இன்னதென்ன என்று முழுவதையும் யாராலுமே சொல்ல முடியாது. அவனுடைய கொடுமைகளிலிருந்து விடுபட்டு அவனை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் நாங்களும் என்னென்னவோ உபாயங்களெல்லாம் செய்தோம். ஆனால் எங்களுக்கு ஏதாவது பலன் கிடைத்ததா என்றால் அதுதான் இல்லை. அந்த சூரபத்மாசுரன் தன் அதிகாரத்தின் கீழ் இருக்கும் ஆயிரத்தி எட்டு அண்டங்களிலிருந்து தன் தம்பிகள் இருவருக்கு தலைக்கு இருநூறு அண்டங்கள் வீதம் பிரித்து கொடுத்து மீதியுள்ள அறுநூற்றி எட்டு அண்டங்களையும் தானே ஏகபோகமாக அரசாண்டு வருகிறான். அவனுடைய தம்பிகளில் ஒருவரான சிங்கமுகாசுரன் இருநூறு அண்டங்களுக்கு அதிபதியாகி அலைகழிக்கின்றான். மற்றொரு தம்பியான தாரகன் தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இருநூறு அண்டங்களுக்கு நடுவில் இருந்து கொண்டு அட்டகாசமாக அரசாண்டு வருகிறான். தேவர்களும் மானிடர்களும் நிறைந்து இயங்கும் உலகத்தை அந்த தாரகாசுரனுடைய ராஜ பரிவாரங்கள் இரவு பகல் என்றில்லாமல் எந்நேரமும் துன்புறுத்திய வண்ணமே இருக்கிறார்கள். ஆகையால் முதலில் தாரகாசுரனை வென்றொழிக்க வேண்டும். சூரபத்மனையும் சிம்மமுகனையும் பற்றி இப்போது அவ்வளவு அவசரமில்லை. அவர்களை விட தாரகாசுரன் கொடுத்து வரும் தொல்லைகள்தான் அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கின்றது. அக்கொடியவனுடைய இன்னல்களை பொறுக்க முடியாமல் நிலை தடுமாறிய திக்பாலர்களோடு சேர்ந்து கொண்டு நான் முன்பு பல தடவைகள் அவனோடு போர் புரிந்தேன். போர் முனையிலிருந்து எனக்கு உதவியான தேவர்கள் அனைவரும் அஞ்சி ஓடிவிட்டார்கள். அவ்வசுரன் மீது நான் என்னுடைய வஜ்ராயுதத்தை வீசெறிந்தேன். ஆனால் அதனால் அவ்வசுரன் மாண்டு போகவில்லை. மாறாக என்னுடைய அந்த வஜ்ராயுதம்தான் முனை முறிந்து கீழே பூமியில் விழுந்துவிட்டது. அதன் பிறகு அவன் மீது எய்த அக்னி தேவனின் சக்தி ஆயுதமும் காலத்தேவனின் தண்டாயுதமும் நிருதியின் வீரவாளும் வருணனின் பாசமும் அவ்வாறாகவே பயனின்றி பழுதாகிவிட்டன. வாயு தேவனின் கொடிமர ஆயுதமோ போர்க்களத்தில் கொடியை இழந்து கொம்பாக மட்டும் நின்றது. சோமனுடைய கதாயுதமோ நோயால் மெலிந்த சடலம் போல அடங்கி ஒடுங்கி ஒடிந்து விட்டது. ஈசானனுடைய சூலாயுதமும் தாராகாசுரனின் மார்பை சிறிதும் கூட ஊடுருவிச் செல்ல முடியாமல் துவண்டு விழுந்துவிட்டது. திருமாலின் சக்கராயுதமும் அவ்வசுரனுடைய மார்பை பிளக்க முடியாமல் அவனுடைய மார்பிற்கு பதக்கம் போன்ற ஆபரணமாகிவிட்டது. இவ்வாறு என்ன முயற்சி செய்தும் அவனை வெல்ல முடியாததைக் கண்ட எங்களுக்கு அவனிடம் அதிக அளவு பயமும் நடுக்கமும் பெருகிவிட்டது. அதனால் நாங்கள் பல வகையான பரிசு பொருட்களையும் கரங்களில் ஏந்தி கொண்டு ஏராளமான துதிப்பாடல்களால் அவனை திருப்திப்படுத்த முயன்று வருகின்றோம். பிரம்மதேவரே, இனியும் எங்களால் அந்நிலையில் பொறுமையாக இருக்க முடியாது. அதற்கான வலுவும் எங்களிடமிருந்து சிறிது சிறிதாக குறைந்துவிட்டது. எனவே எங்கள் துயரங்களை துடைப்பதற்கு நீங்கள் தான் ஏதாவது வழி சொல்ல வேண்டும் என்று மூச்சு வாங்க கூறி நிறுத்தினான். உடனே பிரம்மசபையில் இருந்த தேவர்களெல்லாம் கொடிய அசுர சகோதரர்களால் தாங்கள் அடைந்து வரும் இன்னல்களைப் பற்றி திரும்ப திரும்ப இரண்டு மடங்காக கூறி பிரம்மத்தேவரிடம் முறையிட்டு பெரிதாக ஓலமிட்டு கத்தி கதறி அழுதார்கள். தேவர்களின் முறையீட்டை கேட்டதும் அதை குறித்து பிரம்மதேவன் பெருமூச்செறிந்து சிறிது நேரம் வெகு தீவிரமாக ஆலோசிக்கலானார். பிறகு அவர் தேவர்களை அனைவரையும் தம்மோடு அழைத்து கொண்டு திருமாலின் உறைவிடமான வைகுண்டத்திற்கு விரைந்து சென்றார். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் மாளிகை பல ரத்தின கற்களால் ஒளி வீசிக்கொண்டும் ஆயிரக்கணக்கான பொன் மாளிகைகள் கொண்ட கோபுரங்களால் அலங்காரமாக உயர்த்தோங்கியும் சொர்ணமயமான பெரும் பெரும் வாசற்படிகள் நிலைக்கதவுகள் ஆகியவைகளால் மனதைக் கவரும் வண்ணமாகவும் விளங்கியது. அங்கு வைணவ பக்தர்களான பரம பாகவதர்கள் ஹரிபகவானை வணங்கி வழிபட்டிருக்கும் அடையாளங்கள் நிறைந்திருந்தன. விசித்திர நவரத்தினங்கள் நிறைந்திருக்கும் ராஜ வீதிகளினால் அம்மாளிகை திகழ்ந்தது. நானாவித மணிகளின் ஒளித்திரள்களால் வர்ண ஜாலங்களைப் போல் திசைகள் ஜொலித்தன. பகைவர்கள் படைகளை வென்று தள்ளும் ஆற்றலோடு மதம் கொண்ட பெண் யானைகள் நிறைந்திருந்தன. தோரணங்கள் தொங்கவிடப்பட்டு பவளமயமாக வாசற்படி விளங்கியது. அந்த வைகுந்த வாசனின் மாளிகையை ஒருமுறை பார்த்தவர்கள் சற்றும் அலுப்பு சலிப்பில்லாமல் அதிக ஆர்வத்தோடு மீண்டும் மீண்டும் அதையே வைத்தக்கண் வாங்காமல் பார்க்கும்படியான கவர்ச்சி அங்கு குடிகொண்டிருந்தது. வாசுதேவனான வைகுந்தநாதனிடம் பக்தி கொண்டவர்களும் சாந்தர்களும் மாயவனிடமே தம் உள்ளம் முழுவதையும் பதிய வைத்தவர்களும் இந்த வைகுண்டத்திற்கு சென்றால் திரும்பி வராமலே அங்கேயே நிரந்தரமாக தங்கியிருப்பார்களோ? அத்தகைய விஷ்ணுபதமான அந்த அற்புத மாளிகையை பிரம்மா முதலான தேவர்கள் வந்தடைந்தார்கள். திவ்யமான பிரகாசம் பொருந்தியதும் சுற்றிலும் மதில்கள் உள்ளதும் தேவர்களின் காவலில் திகழ்வதும் அச்சம் என்பதே ஒரு சிறிதும் ஒருபோதும் இல்லாததும் என்றென்றும் நிலையாததுமான அந்த வைகுண்டத்தில் பாம்பரசனான ஆதிசேஷன் அலங்காரமான மேனியை அரவணையாகக் கொண்டு மகாவிஷ்ணு அதன் மீது சயனித்திருந்தார். அவர் நீண்ட மேகத்திற்கு நிகரான நிற ஒளி வாய்ந்தவர், தேவர்களுக்குள் உயர்ந்தவர், தாமரை மலர் போன்ற திருவடிகளை கொண்டவர், தாமரை போன்ற கண்களும் வாய்ந்தவர், தாமரை மலரையொத்த நளினமான அங்க அமைப்புகளும் கொண்டவர். தம் பத்தினியான லட்சுமி தேவியின் தாமரை மலர் போன்ற மிருதுவான கரங்களினால் பாதங்கள் வருடிவிடப்பட்டதால் அவருடைய பாதங்கள் சிவந்து செந்தாமரை போல் விளங்கும். அவர் பூமி தேவியின் காதலர், பரந்தாமர், பரமேஸ்வரனிடம் பிரியம் கொண்டவர். யோக நித்திரை எனப்படும் சமாதியினால் சதா சர்வகாலமும் மகாதேவனை தியானிப்பவர், அழிவில்லாதவர், பிறப்பு இறப்பில்லாதவர், அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர், புலன்களுக்கு பொருளாகாதவர். அவர் நான்முக பிரமனுக்கு தந்தை, போற்றி துதிப்பவருக்கு உரியவர். அத்தகைய மாலவனை அயன் முதலான தேவர்கள் அனைவரும் அநேக முறைகள் சிரம் தாழ்த்தி வணக்கம் செலுத்தினார்கள். பிறகு அவர்கள் அப்பெருமானை நோக்கி, வாசுதேவரும் சாந்தரும் மகாத்வருமான மகாவிஷ்ணுவுக்கு நமஸ்காரம். உலகெல்லாம் கொடிய அசுரர்களினால் துன்புறுத்தப்படும் போதெல்லாம் நீர் அவதாரம் எடுத்து அறநெறிக்கு ஏற்பட்ட அவக்கேடுகளையெல்லாம் அகற்றி தர்மத்தை செம்மைப்படுத்துகிறீர். ஆகையால் இரக்கமற்ற அசுரர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு வரும் எங்களுக்கு எப்போதும் அபயமளித்து பாதுகாக்க வேண்டும் என்று பலவாறாகவும் போற்றி வணங்கி திருமாலின் திருவடிகளை வணங்கினார்கள். இத்தொடர் இத்துடன் முடிவடைகிறது. இதன் தொடர்ச்சி கந்தபுராணம் பகுதி நான்கில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். அனைவரும் கந்தபுராணம் கேட்டு உங்களது வாழ்வில் வளமையை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.